நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில், லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில், சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்க படம் தான் கூலி. ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது இல்லையா? இப்போது இந்த படத்தோட 3 சிங்கிள்லாம் ரிலீஸ் ஆகி சக்கபோர்டு போட்டது, வேற லெவலில் வரவேற்பு கிடச்சிருக்குது. இப்போது இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னும் 22 நாட்கள் தான் இருக்குது. ஆனால் இந்த படத்துக்கான வெளிநாட்டு அட்வான்ஸ் புக்கிங் நிலவரம்லாம் கலவரமாக இருக்குது அப்படிங்கிறதா உண்மை. அந்த அளவுக்கு தெறிக்க விடுது. உதாரணத்துக்கு இப்போ அஃபீஷியலாகவே சொல்லிக்காங்க, அமெரிக்காவில் வந்து, அதாவது யூஎஸில் ப்ரீமியர் புக்கிங் அட்வான்ஸு, படத்தை பார்க்கறதுக்கு இப்போவே அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிக்காங்க இல்லையா, அது வந்து மிரள வச்சிருக்கு. எவ்வளவு வந்திருக்காங்க அப்படின்னா, அதாவது இந்த படம், அதாவது கூலி படத்துக்கு வந்து இந்த 22 நாட்களுக்கு முன்னாடியே 110 லொக்கேஷன்ஸில், லொக்கேஷன்ஸ்னால் அங்கே வந்து தியேட்டர்னு சொல்லுவாங்க, 110 தியேட்டரில் 240 காட்சிகள் அப்படிங்கிறாங்க. அதில் 4570 டிக்கெட்டுகள் அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதோட மதிப்பு மிரள வைக்குது. 1 கோடிக்கு மேலே வரும் இந்திய மதிப்பு எவ்வளோனா 128K dollars இந்திய மதிப்பில் 1 கோடிக்கு மேலே. எப்படி 22 நாட்களுக்கு முன்னாடியே இப்படி ஒரு சாதனையை இந்த கூலி படம் பண்ணியிருக்கு. இது USA நிலவரம் மட்டும்தான், அமெரிக்கா நிலவரம் மட்டும்தான். இது மட்டும் இல்லாமல் Australia, UK, Japan, China, Singapore, Malaysia, London, இன்னும் எத்தனை எத்தனை நாடுகள் இருக்குது. தமிழ் சினிமா இந்த கூலி படம் அங்கேயெல்லாம் ரிலீஸ் ஆக போகுது இல்லையா? ஸோ அங்கேயும் இது மாதிரி ப்ரீமியர் அட்வான்ஸ் புக்கிங் சேல்ஸ் ஆரம்பிக்க போகுது. அதோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் எத்தனை கோடிகள் இருக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் சாலிடாக 3 வாரம் இருக்குது. அதுக்குள்ளேயே இவ்வளவு கலெக்ஷன் அப்படின்னா ஒட்டுமொத்த கலெக்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.